Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை தமிழ் மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த சித்திரை மாதத்தில் பிரதானமாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இது வரைக்கும் ரிஷபராசி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கே வரப்போகிறார். இது வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெய்வ அனுகூலம். நமக்கெல்லாம் தேவை முதல்ல தெய்வ அனுகூலம்தான். வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம் இருந்தால் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆக இறை அருள் நமக்கெல்லாம் வேணும். அந்த இறை அருள் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இனிமேல் இருக்குது. ஆக இறையருள் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். ஆக அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் குரு பகவானுடைய பெயர்ச்சி பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சித்திரை மாதம் உங்கள் ராசிக்கு வர்றது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஒரு தெய்வ அனுகூலங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக அந்த லாபஸ்தானத்துக்கு வரும்போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காதானா கண்டிப்பாக அதுக்கப்புறமும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவானோட சேர்ந்து இருப்பார் கோச்சாரத்தில். அப்போ நீங்கள் எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அதற்கெல்லாம் எனக்கு பொருளாதார வசதி இல்லை, பண வசதி இல்லை அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தெய்வ அனுகூலம், இறைவன் எப்பயுமே ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு மனித ரூபத்தில் அனுகூலம் பண்ணுவார். அது மாதிரியான காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் மெல்ல மெல்ல ஆரம்பிக்குதுன்னு தான் சொல்லணும். கடந்த காலங்களில் நம்ம பட்ட கஷ்டத்திற்கும் இப்போ இறையருள் நமக்கு கிடைப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா புத பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால இதையெல்லாம் செய்வதற்கான உங்களுக்கு பொருளாதார வசதி கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அல்லது லாஸ் ஆயிடுச்சு அல்லது செலவாயிருச்சு அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு மணி ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும், அல்லது உங்கள் கையில் பணம், பேங்க்கில் பணம் ரொட்டேஷனில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் நான் பேச்சு தான் தொழிலாக வச்சுருக்கேன், பேச்சு தான் எனக்கு மூச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதனால் நல்ல லாபம், வருமானம் உங்களுக்கு பேச்சின் மூலமாக உண்டு.
அது மட்டுமே இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் கூட மற்ற கிரகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் பத்தாம் இடத்துல குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இந்த சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள்லாம் உருவாகும். சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய தொழில் முனைவரை இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான சூழ்நிலைகளை சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு உருவாக்குவார்கள். ஆக அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் கவர்மெண்ட்டால் அப்படின்னா இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக தேவையில்லாத மனக்குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்கள். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குது. இங்கே ஆறுதலுக்கெல்லாம் ஜோசியம் இல்லை, கிரகங்கள் வலிமையானது. அந்த அடிப்படையில் தான் நான் பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள். ஆகையினால் இங்கே நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நாம தான் பயன்படுத்திக்கணும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கணும். அப்போ நீங்கள் லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்டை நீங்கள் கண்டிப்பாக கோல் அச்சீவ் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆகையினால் நல்லது கெட்டது எது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிற பகுத்து உணரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இயற்கையிலே நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்தின் மேல் பற்று உங்களுக்கு வரும், தெய்வ நம்பிக்கைகள் உங்களுக்கு கூடும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக நான் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இறையருளால் தெய்வ அனுகூலத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டையும் நீங்கள் மாற்ற வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக நம்ம குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு ரூபத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்துக்குவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் நமக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம், கோயிலுக்கு போவீங்க, ஆலய தரிசனம், இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்படி பார்க்குற போது யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் இந்த மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கெரியரில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு சர்வீஸ் இல்லாமல் இல்லை, வேலை இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்கும். ஆனால் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். எப்பயுமே நான்காம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சனி பகவான் திருப்தியற்ற ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். ஆக எல்லாம் இருக்கும், ஏதோ இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. குறிப்பாக நம்ம வேலையில். ஸோ வேலை கிடைக்கலைங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தால் கூட வேலை கிடைச்ச வேலையிலுமே நமக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அதனால் இது மாதிரியான மனநிலைகள், எண்ணங்களை மாற்றிக்கிங்க. நான் முதலே சொன்ன மாதிரி நல்ல ஒரு சிந்தனைகள், செயலாக்கங்கள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஆக கிடைச்ச வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். உங்களுடைய ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் இந்த மாதம் எதிர்பாராத லீவ் போட வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா கம்பெனி விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், ஸோ லெஃப்ட் the service அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் கடன்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக எனக்கு தீர்க்க முடியாத நோய் இருக்குது, நோயிலிருந்து எனக்கு எப்போ ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான ரிலீஃப் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் நம்ம வேலையின் நிமித்தமாக இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அல்லது உங்களுடைய ஜாப்லேயே உங்களுடைய இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணங்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப குறைவு. அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய விவசாயத்தினால நல்லா ஒரு உங்களுக்கு ஒரு வருமானங்கள், ஒரு சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். அது மட்டுமே இல்லை, நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில், ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சே அவங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓரளவுக்கு ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஷேர் மட்டுமல்ல, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக நீங்கள் வந்து பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். யாரெல்லாம் டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக வாங்குங்க. இதிலெல்லாம் உங்களுக்கு நார்மலான பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதோடு நீங்கள் ஏதாவது ஷேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சோர்சஸ் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கோல்டு பாண்டு வாங்கணும் அல்லது அது சம்மந்தப்பட்ட நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு அமையும், அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, ஆயா கலைகள் அறுபத்தி நாலு உங்களுக்கு தெரியும். குறிப்பாக நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, சின்ன திரையில் இருந்தாலும் சரி பெரிய திரையில் இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது மியூசிக் லைனில் இருக்கிறீங்க, டான்ஸ் லைனில் இருக்கிறீங்க, சிங்கிங் லைனில் இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு நல்ல பாப்புலாரிட்டி இருக்குது. வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்ஸில் ஏதாவது சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாதம் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுக்கு திருமணமே டிலே ஆகிட்டுருக்கு, நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு திருமணங்கள் நடப்பு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் முதலே சொன்னது மாதிரி உங்களுடைய கௌரவங்கள் காப்பாற்றப்படும், உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். குறிப்பாக உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சாதகம், இது அத்தனையும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்முடைய மூத்த சகோதர சகோதரிகள் இவர்களுடைய அன்பு ஆதரவு அல்லது நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த மாதம் நம்மளுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். எங்கெல்லாம் சிவன் ஸ்தலங்கள் இருக்கோ, சிவன் கோயில் இருக்கோ, அங்கெல்லாம் சிவ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரை, அதாவது மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் முழுவதும் முழுமுதற் கடவுளாம் விநாயகர் அவரை பிரதானமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இறையருளால் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.